பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட திறன் மேம்பாட்டு திட்ட நிதியால் நாட்டின் பெண்களின் தொழில் திறன் மேம்பட வாய்ப்பு. மத்திய பட்ஜெட் நாட்டில் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் இருந்து தமிழகத்திற்கு அதிக அளவில் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என அனைத்து மகளிர் தொழில் முனைவோர் அமைப்பினர் கோவையில் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவையில் உள்ள அனைத்து மகளிர் தொழில் முனைவோர் அமைப்பினர் தொழில் முனைவோர்களாக ஆக விரும்பும் பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் 2024-25ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் நாட்டில் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டுக்காக ரூபாய் 1.48 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்திருந்தார். இந்நிலையில் இது குறித்து அனைத்து மகளிர் தொழில் முனைவோர் சங்கத்தினர் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். இதில் சங்கத்தின் நிறுவனர் ராதா பெல்லன், தலைவர் இந்திரா மற்றும் செயலாளர் தாரா பிரசாத் ஆகியோர் பேசுகையில், மக்களவையில் வேலைவாய்ப்பு திறன் மேம்பாட்டுக்காக ரூபாய் 1.48 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்துள்ளதை வரவேற்பதாக கூறிய அமைப்பினர், இதற்கு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு நன்றிகளை உரித்தாக்குவதாக தெரிவித்தனர். இதனால் வேலைவாய்ப்பு, திறன் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் மட்டுமின்றி குறிப்பாக பெண் தொழில் முனைவோர்கள் அதிகம் பயனடைவார்கள் என தெரிவித்தனர். அண்மையில் கோவை வந்த மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து சில கோரிக்கைகளை வைத்ததாகவும் இந்த பட்ஜெட்டில் சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மேலும் தற்போது மத்திய அரசு வேலைவாய்ப்பு திறன் மேம்பாட்டுக்காக ஒதுக்கியுள்ள இந்த நிதியில் தமிழகத்திற்கு அதிக அளவு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து ஆல் பிஸ்னஸ் உமன் அசோசியேஷன் கோயம்புத்தூர்ல இருக்கோம். இது வந்து கடந்த ஒரு 4 ஆண்டுகளாக இந்த அசோசியேஷன் பயணிக்குது. இது வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டோட மட்டுமே பயணிக்கக்கூடிய அசோசியேஷன். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட்டோட நாங்கள் கடந்த 2 ஆண்டுகளாக நாங்கள் பயணிக்கிறோம். இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து எஸ்டர்டே வந்து பட்ஜெட்டில் வந்து நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயமா இருக்குது. கடந்த ஆண்டு வந்து நாங்கள் நிர்மலா சீதாராமன் மேடத்தை நாங்கள் டைரெக்டாக மீட் பண்ணுறப்போ இதுக்கான நாங்கள் கோரிக்கைகள் கொடுத்துருந்தோம். அது வந்து இந்த ஆண்டு வந்து எங்களுக்கு அது ரொம்ப அழகாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு எங்கள் அசோசியேஷன் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்காக, திறன் மேம்பாட்டு கழகத்துக்காக, கல்விக்காக அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கள் அசோசியேஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ், இண்டஸ்ட்ரீஸ் எல்லா ஓனர்ஸுமே இங்கே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நிறைய சப்போர்ட் வந்து கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல ஆச்சரியமே இல்லை. இதில் ஒரு 3 விஷயம் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். கல்விக்காக வந்து நிறைய ஊக்கத்தொகைகள் முதல்ல கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், மக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் பதிவிடுறோம். கல்விக்காக நிறைய விஷயங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஊக்கத்தொகைகள் கொடுத்துருக்காங்க. பெண் தொழில் முனைவோருக்கு வந்து கிட்டத்தட்ட 10 லட்சமாக இருந்த எம்எஸ்எம்இ லோன் வந்து இப்போ 20 லட்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னுமே உங்கள் பிஸ்னஸ் க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. திறன் மேம்பாட்டு கழகம், ஸ்கில் டெவலப்மெண்ட், அது வந்து முழுக்க முழுக்க நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட தான் பயணிக்கிறோம். இப்போ அடுத்தது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடவும் நாங்கள் பயணிக்க போகிறோம். இந்த திறன் மேம்பாட்டு கழகம் கோவிட்டுக்கு அப்புறம் உருவான ஒரு மிகப்பெரிய விஷயங்க. இதில் தான் நம்ம